மேடை பேச்சுங்கிறது அவ்வளவு கடினமான விஷயம் அல்ல. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிறாங்க அனுபவசாலிகள். ஆனால் குழந்தைகள் கூட்டத்தில் பேசுவது என்பது உண்மையில் எப்படிப்பட்ட மேடை பேச்சாளருக்கும் கொஞ்சம் கடினமான விஷயம்தான். kalaivanar nskrishnan குழந்தைகளின் பள்ளிக்கூடத்தில் மிகவும் கலகலப்பாக பேசி குழந்தைகளின் இடைவிடாத கைத்தட்டலை வாங்கினார். அதை பற்றி பார்ப்போமா? ஒரு மேடை பேச்சு எப்படி இருக்கலாம் என்கிற இலக்கணமே இருக்குது என்பார்கள் மேடை பேச்சாளர்கள். ஒரு மேடை பேச்சு எளிமையாக இருக்கணும். ஒரு கருத்து அல்லது இரண்டு கருத்து சொன்னால் போதும். ஒரு பள்ளிக்கூட விழாவில் kalaivanar அவர்கள் பேசினார். அது ஆரம்ப பள்ளிக்கூடம். ஆகையால் அந்த சிறிய குழந்தைகளுக்கு ஏற்றவாறு தன் பேச்சை ஒரு கதையோடு தொடங்கினார். ஒரு ஊரில் முயலும் ஆமையும் இருந்தன. அவை இரண்டுக்கும் ஒரு நாள் ஓட்டப்பந்தயம் நடந்துச்சு என்று kalaivanar அவர்கள் சொல்லிக்கொண்டு வரும்போதே பள்ளி பிள்ளைகள் எல்லாம் இது தெரியும் தெரியும் என்று ஆரவாரமாக சத்தமிட்டார்கள். உடனே kalaivanar குழந்தைகளை நோக்கி, என்ன தெரியும் சொல்லுங்க என்றார். இரண்டுக்கும் போட்டி நடந்துச்சு. சரி, எது ஜெயிச்சது என்று kalaivanar கேட்டார். ஆமை ஜெயித்தது, முயல் தோற்றது என்றனர் பிள்ளைகள். அதற்கு kalaivanar, அது அப்படி சொல்லக்கூடாது. முயல் ஆமையால் தோற்றது, முயலாமையால் தோற்றது. எங்க சொல்லுங்க? முயலாமையால் தோற்றது. முயலாமை என்பது முயற்சி செய்யாமை. முயற்சி இல்லாதவர்கள் வலிமை உடையவர்களாக இருந்தாலும் தோற்றுத்தான் போவார்கள் என்கிற கருத்தை எளிமையாக சொல்லி அந்த குழந்தைகளின் மனதில் மிகவும் ஆழமாக பதியும்படி செய்தார். அதுதானே kalaivanar?